தமிழக மகளிர் உரிமை மீட்பு பயணத்தின் துவக்க நிகழ்ச்சியாக இன்று காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் திவ்ய தரிசனமும் மங்கள பிரசாதமும் பெற்றுக்கொண்டு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இன்றைக்கு ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு தங்கத்தேர் வந்து கோவில் வளாகத்தில் கொடுக்குறாங்க. அந்த தங்கத்தேரை தரிசித்து அந்த வடம் இழுக்கும் பாக்கியமும் நாங்கள் பெற்றோம். இந்த மகளிரான நாங்கள் இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த மகளிரான நாங்களும் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளும் மற்றும் எல்லா சகோதர சகோதரர்களும் சேர்ந்து இந்த பகுதி இன்றைக்கு இந்த தங்கத்தேரை இழுத்து எங்களுடைய பாக்கியங்களை நாங்கள் பெற்றோம். நல்ல ஆசீர்வாதம் கிடைச்சிது. உள்ளே போகும் முதல்ல கோவில் வளாகத்துக்குள்ளே நாங்கள் நுழையும் பொழுதே கோ பூஜை நடந்து கொண்டிருந்தது. நாங்களும் அந்த கோ பூஜையில் கலந்து கொள்ளும் அருமையான ஒரு பாக்கியமும், அதற்கப்புறம் கோவில் கர்ப்ப கிரகத்தில் கஜ பூஜை நடந்து கொண்டிருந்தது. அந்த கஜ பூஜையில் கலந்து கொண்டு கஜ பூஜை போது அந்த ஆசீர்வாதமும் நாம் பெற்றுக்கொண்டு மகா பெரியவாருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு இங்கே வந்து திருத்தேர், தங்க திருத்தேர், அதாவது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு தங்க தேரை வந்து கோவிலில் இன்னைக்கு காணிக்கையாக ஏகாம்பரேஸ்வரர் கொடுக்குறாங்க. அந்த தேரை வடபிடித்து இழுக்கும் பாக்கியமும் நாங்கள் பெற்றோம். இந்த தமிழக மகளிர் உரிமை மீட்பு பயணம் வெற்றிகரமாக எங்களுடைய எல்லாருடைய வேண்டுதலோடு இன்றைக்கு துவங்கி இருக்கிறது. சத்தியமாவும் வந்திருக்கிறாங்க. எல்லா நிர்வாகிகளும், மகளிர் நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. இன்று இந்த தமிழக மகளிருக்கான உரிமைகள், அவர்களுக்கான அரசியல் அதிகாரம், அவர்கள் தமிழக மக்க மகளிருக்கான பாதுகாப்பு, தமிழக மக்களுக்கான பொருளாதார சுதந்திரம், இவை அனைத்தையும் மகளிருக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முக்கியமான குறிக்கோள். அந்த குறிக்கோளை நோக்கியே எங்களுடைய பயணம் இருக்கும். நன்றி.
நீங்க.